அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.
ஆமென். தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் நல்லவரே, வல்லவரே. தூய ஆவியே, அன்பினாவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே. அன்பே உருவான எங்கள் அருமை தகப்பனே, இதோ இந்த திருக்குடும்ப பெருவிழாவை நாங்கள் இந்த நாளிலே தாயாம் திருச்சபை கொண்டாட அனுமதித்திருக்கிறது. இந்த திருக்குடும்பம் போல இந்த இடைவிடா சகாயமாதா பரிந்துரை ஜெபக்குழு ஒரு திருக்குடும்பமாக ஒருமனப்பட்டு தாய்மரியாளோடு சேர்ந்து ஒருமனப்பட்டு ஜெபித்ததைப் போல நாங்களும் ஒரு மனதாய் ஜெபிக்க ஆவலாய் இருக்கிறோம். உம்முடைய வார்த்தை வசனங்களை தியானிக்க ஆவலாய் இருக்கிறோம். நாங்கள் இந்த வார்த்தை வசனங்களை தியானிக்கும் பொழுது அதன் மறை உண்மைகளை அறியக்கூடிய அந்த ஞானத்தை கிடைக்க எங்களுக்கு பலன் இல்லை ஆண்டவரே, ஞானம் இல்லை அப்பா. நீங்க கத்துத்தாங்க ஆண்டவரே. ஒவ்வொரு வசனங்களை வாசிக்கும் பொழுது அதன் மறை உண்மைகளை நாங்கள் கற்றுக்கொள்ள கற்றுத்தாங்க ஆண்டவரே. பெலனுள்ளவன் பெலனற்றவன், பெலனுள்ளவன் பெலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் இருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். பலனுள்ளவன், பலனற்றவன். ஆண்டவரே, நாங்கள் பலனற்றவர்கள், வெறும் களிமண்ணாய் இருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்திலே எங்களை படைக்கிறோம், நீர் எங்களை உருவாக்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நாங்கள் தேர்ந்தெடுத்து கொண்ட பகுதி கொலோசியருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 12 முதல் உள்ள வசனங்களை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம் சாமி. நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் பலவீனங்கள் பலன்கள் எல்லாம் உமக்கு தெரியும். நீர் எங்களுக்கு கற்றுத்தரப்போவதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களை எடுத்து பயன்படுத்துங்கப்பா. உம்முடைய வார்த்தைகள் எங்கள் நாவில் வைத்து நீர் பேசும் ஆண்டவரே. அடியேன் காத்திருக்கிறேன், நீர் எங்களோடு பேசப் போவதற்காய் நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வார்த்தை வசனங்களை தியானிக்க காத்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதி, பலப்படுத்தும், பொறுப்பேற்றுக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் புண்ணிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.
ஆமென், ஆமென்.
இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் கூட கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், முதல் வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீங்கள் கடவுளால் தேர்ந்து
தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள்.
கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், கடவுளால் முன்குறித்து வைக்கப்பட்டவர்கள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அழைக்கப்பட்டவர்கள், அழைத்து அவருக்கு ஏற்புடையவராக நம்மை மாற்றி அவருடைய மாட்சியில் பங்கு பெற செய்வதற்காக நம்மை முன்குறித்தார், அழைத்தார், ஏற்புடையவராக்கினார்.
ஆமென்.
எதற்காக? ஆண்டவரோடு இணைந்து பெரும் புது வாழ்வை அடைவதற்காக.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த சின்ன சம்மனசு மாதிரி ஒரு குரல் பாருங்க. சின்ன சம்மனசுமான ஆமென். என்ன ஒரு வல்லமை! இயேசுவே உம் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்று போகும்போது எனக்கு உதவும். இயேசுவே உம் வல்லமை எனக்கு எனக்கு உதவும். வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ இயேசுவே, வல்லமை எனக்கு தாரும், வலுவற்று போகும்போது எனக்கு உதவும்னு சொல்லி. நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆமென்.
ஆமென்.
முதலாவது காரியம், நீங்களும் நானும் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள்,
ஆமென். ஆமென்.
கிறிஸ்துவின் பங்காளிகள்,
ஆமென்.
கிறிஸ்துவின் சகோதர சகோதரிகள்.
ஆமென்.
கிறிஸ்துவின் சகோதர சகோதரிகள் மட்டுமல்ல, நற்செய்தி தம்பதியர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நற்செய்தி தம்பதியர், இயேசுவோடு உள்ள மணவாளன் மணவாட்டி என்ற உறவு நிலை.
ஆமென்.
மணவாளன் மணவாட்டி என்ற உறவு, நற்செய்தி தம்பதியரின் உறவு, இதை யாராலும் பிரிக்க முடியாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால தான் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறை மக்கள்.
இறை மக்கள்.
எனவே அதற்கு செய்ய
பரிவு,
இரக்கம்,
நல்லெண்ணம்,
மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். ஆமென்.
ஆமென். அதற்கு செய்ய முதலாவது
பரிவு,
பரிவு, இரண்டாவது
இரக்கம்,
மூன்றாவது
நல்லெண்ணம்,
நான்காவது
மனத்தாழ்மை,
ஐந்தாவது
கனிவு,
ஆறாவது
பொறுமை
ஆகிய பண்புகளால்
உங்களை
அணி செய்யுங்கள்.
அணிந்து கொள்ளுங்கள். நல்ல வஸ்திரம் போடுறோம், நல்ல ட்ரெஸ்ஸு போடுறோம், நல்ல நகை நட்டு போடுறோம், நல்லா இன்னைக்கு எல்லாருமே அழகாக ட்ரெஸ் போட்டுட்டு கோயிலுக்கு வர்றோம். விதவிதமாக ஷூட்டு அது எல்லாம் தைச்சி கொடுக்குறார் ஆண்டவர். விதவிதமான சேரீகள், நகை, கம்மல், லோலாக்கு, அது இது எல்லாம் அணிகலன்கள். அல்லேலூயா.
Hallelujah.
இப்ப அன்பிற்குரிய இறை மக்களுடைய அணிகலன்கள் என்னவா இருக்கும் என்று சொன்னால், முதலாவது நம்மிடத்திலே பரிவு,
ஆமென்.
இரண்டாவது இரக்கம்,
ஆமென்.
மூன்றாவது நல்லெண்ணம்.
ஆமென். ஆமென்.
சின்ன பாப்பா மியூட் போட்டுக்கோங்க, நான் சொல்லும் போது நீங்கள் எடுத்தப்போ. பரிவு, இரக்கம், நல்லெண்ணம். நான்காவது மனத்தாழ்மை,
தாழ்மை,
கனிவு, பொறுமை. 6 வகையான காரியங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த இடத்துல ஆவியானவர் நமக்கு வெளிப்படுறது என்னன்னா 6 கற்சாடிகள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
6 கற்சாடிகள். டிவைனில் போகிறோம், ஜெபமாலை அன்னை தியான மையத்தில் அங்கே நற்கருணை பேழை முன்னால் 6 கற்சாடிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமென்.
ஆமென்.
அந்த 6 கற்சாடிகள் எதை குறிக்கிறது என்று சொன்னால், அன்று யோவான் நற்செய்தியிலே பார்க்கிறோம், கானாவூர் திருமணத்திலே அங்கே எத்தனை கற்சாடிகள் இருந்தது? 6 கற்சாடிகள். அந்த 6 கற்சாடிகள் வெளியிலே பாதம் கழுவுவதற்காக தண்ணீரால் நிரப்பப்பட்ட கற்சாடிகள், வெளியிலே வைக்கப்பட்ட புறமே வைக்கப்பட்ட கற்சாடிகள். அங்கே ரசம் தீர்ந்து விட்டதினால் அன்னை மரியாள் இயேசுவிடம் போய் சொல்கிறாங்க, அப்பா ரசம் தீர்ந்துருச்சு மகனே. இயேசு சொல்கிறார், அம்மா என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை,
வரவில்லை,
என்னுடைய நேரம் இன்னும் வரல. ஆனால் அந்த நேரத்தை வருவிக்கிறதுக்கு ஆண்டவருக்கு லேசான காரியம்.
ஆமென்.
லேசான காரியம் ஆண்டவருக்கு, தகப்பனுக்கு லேசான காரியம். இப்போ இயேசு சொல்ல, என்னுடைய நேரம் வரவில்லையே. அப்போ அன்னை மரியாள் சொல்கிறாங்க, அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்ட அன்னை மரியாளின் ஜெபம் விண்ணகத்தில் கேட்கப்பட்டது.
ஆமென்.
விண்ணகத்தில் கேட்கப்பட்டது தாய் மரியாளுடைய ஜெபம். விண்ணகத்தில் அருள்மிக பெற்றவளே நீ வாழ்க என்ற அந்த திரு குடும்பத்தின் தலைவியான அன்னை மரியாள். அல்லேலூயா.
Hallelujah.
யோசேப்பு ஒரு சாதாரண சைலண்ட் மேன், சாதாரணமாக ஒரு தச்சன். எல்லாருக்கும் கனவுல தான் ஆண்டவர் வெளிப்பாடு கொடுக்குறாரு, வேற எதுலையுமே இல்லை. அத்தனை கீழ்ப்படிதல் உள்ள ஒரு கணவன். இயேசு ஒரு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு நல்ல ஒரு குழந்தை. அம்மா அப்பா சொல்கிறபடியே கேட்டு நடக்கிற குடும்பம் திருக்குடும்பமாக இருந்தது. 30 ஆண்டு காலமாக சூசைப்பர் இடையில இருந்துடுறார். அப்போ அந்த அம்மா ஒரு விதவை, ஒரு விதவை இந்த உலகத்தில் குழந்தைகளை பையனை வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க இன்னைக்கு. அதே கஷ்டத்தை தான் தாய் மரியாள் அன்று அந்த கஷ்டங்களை முறியடித்து இயேசுவை 30 ஆண்டு காலம் வளர்த்தி வருகிறார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ தாய் மரியாளுக்கு எவ்வளவு பவர் பாருங்க. தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டவங்க, தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்ட பெண்மணி, நல்ல மனைவி, நல்ல வீட்டை கட்டுவாள். ஆமன் வாழ்ந்தவர்களே,
Amen.
ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த அம்மா எப்படி தாழ்ச்சியோடு இருந்தாங்க. அந்த திருக்குடும்பத்தில் அந்த அம்மா கிட்ட இத்தனை குணமும் இருந்துச்சு. அல்லேலூயா.
Hallelujah.
தாய் மரியாள்கிட்ட பரிவு இருந்தது. சின்ன பாப்பா மியூட் போட்டுக்கோங்க, இனி மியூட் எடுக்காதீங்க தயவுசெய்து. அன்னை மரியாட்ட இருந்தது பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை எல்லாம் இருந்துச்சு. அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ அந்த பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை இருந்துச்சுன்னா அந்த அணிகலனை நம்ம போட்டுட்டோம்னா அங்கே சமாதானம், குடும்பத்தில் சமாதானம்.
Amen.
Amen.
Hallelujah.
Hallelujah.
Amen.
குடும்பங்களிலே இதில் ஏதாவது ஒன்று குறைஞ்சா அங்கே சமாதான குறைவு.
Amen.
பரிவு இருந்தால் இரக்கம் வேணும், இரக்கம் இருந்தால் நல்லெண்ணெய் வேணும், நல்லெண்ணெய் இருந்தால் மனத்தாழ்மை வேணும், மனத்தாழ்மை இருந்தால் கனிவு வேணும், கனிவு இருந்தால் பொறுமை வேணும்.
Amen.
இதில் ஒன்று ஃபெயிலியர் ஆனால் கூட அங்கே அமைதி இருக்காது. அல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள்.
Amen.
Amen.
ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால்
மன்னியுங்கள்.
மன்னியுங்கள்.
மன்னியுங்கள் என்று சொல்லும்போது சில பேருக்கெல்லாம் தோணாது, நான் ஏன் மன்னிக்கணும், நான் எது மன்னிக்கணும்? மன்னியுங்கள். ஒருவரை ஒரு பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள். மன்னிச்சுட்டு அவங்களோட அந்த ஒரு உறவை வளர்த்தி கொள்ளுங்கள். அதுதான் ஒரு உண்மையான ஊழியக்காரனுக்கும் ஊழியக்காரிக்கு உள்ள பண்பு.
ஆமென்.
அந்த உறவை வளர்த்ததுக்கு நம்ம அந்த இடத்துல முகம் சுளிக்கக்கூடாது. ஐயோ என் கிரீடம் போயிருமா, என் பவர் போயிருமா, நான் எப்படி, நான் அந்த மாதிரி ஆள், இந்த மாதிரி ஆள், நான் எப்படி இவங்களோட உறவு, நான் எப்படி அவங்களோட உறவு அல்ல. அந்த இடத்துல இயேசுவின் மனநிலை தாழ்ச்சி.
ஆமென்.
இப்போ இயேசுவினால் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அன்பிற்குரிய இறை மக்களுக்கு அந்த தாழ்ச்சி அங்கே வந்துச்சுன்னா பரிவு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், இரக்கம் வந்துடும், நல்லெண்ணெய் வந்துடும், மனத்தாழ்மை வந்துடும், கனிவு வந்துடும், பொறுமையும் வந்துடும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த நிகழ்வு என்னுடைய வாழ்க்கையில் அனுபவத்தில் நான் கண்டேன். நம்ம கொஞ்சம் இறங்கி போகிறதுனால ஒன்றும் குறைஞ்சு போயிடாது. முன்னால் இருக்கிறவங்க மதிக்கிறாங்களோ மதிக்கலையோ, நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் கர்த்தருடைய சமூகத்தில் நிற்கிறவன், நான் யாரையும் வெறுத்து தள்ளிட்டு நான் போக முடியாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
யாரையும் வெறுத்து தள்ளிட்டு நீங்கள் போகலாம், நீங்கள் போகலாம், ரைட் ஓகே வாயின்னு சொல்லிட்டு போக முடியாது. அந்த உறவை என்ன செய்யணும்? நிறைவு செய்து தான் போக வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ அந்த ஒருவரை ஒருவர் என்ன செய்யணும்? பொறுத்து கொள்ளணும்.
ஒத்துக்கொள்ளும்.
ஒருவருக்கொருவர் ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னிக்கணும்,
மன்னிக்க வேண்டும்.
மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
ஏனென்று சொன்னால் ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல
நீங்களும் மன்னிக்க வேண்டும்.
நீங்களும் மன்னிக்க வேண்டும். அந்த மன்னிப்பு முகத்தில் காட்டுறது இல்லையே, அந்த மன்னிப்பு அந்த முகமலர்ச்சியில் இல்லையே, அதையே காட்டுறதில்லை நம்ம, அதையே வெளிப்படையாக சொல்றதில்லை. இன்றைக்கி ஸ்தோத்திரப்பலி எடுக்கும் பொழுது ஆய்ந்து அறிகின்றவரே உமக்கு ஸ்தோத்திரம், அருமையாக ஒரு ஸ்தோத்திரப்பலி எடுத்தாங்க. சகோதரி லீனாமாவுடைய அம்மா ஒரு ஸ்தோத்திரப்பலி எடுத்தாங்க. அந்த ஸ்தோத்திரப்பலி முதல் 2-3 ஸ்தோத்திரப்பலிகளை வாசிக்கலாம்.
ஆமென்.
நான் அமர்வதையும் எழுவதையும் அறிந்திருக்கும் இறைவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
இயேசுவுக்கு அல்லேலூயா.
ஆசி இறைவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
வெயிட்.
நீதி உள்ளவரும் மீட்பு அளிப்பவருமான இறைவனே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை தேடுவோர்க்கு நல்லவரான இறைவனே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையான ஒரே இறைவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமென். அதில் முதல் வசனம் என்னம்மா?
நான் அமர்வதையும் எழுவதையும் அறிந்திருக்கும் இறைவனே. திருப்பாடல்கள் 139:2.
ஆமென். நான் அமர்வதையும் எழுவதையும் அறிந்திருக்கிறேன். நான் எங்கே நிற்கிறேன், என்ன செய்கிறேன்? கோயிலுக்கு போகிறோம், கோயிலில் அங்கே சமாதானம் சொல்கிறோம், சமாதானம் முடிச்சு வெளியில் வரோம், ஒருவர் ஒருவரை பார்த்து என்ன செய்கிறோம்? விஷ் பண்ணுறோம், தோசரம் சொல்கிறோம், சமாதானம் சொல்கிறோம். அப்போ அந்த சமாதானம், அந்த அன்பு ஆலயத்திலே நற்கருணை வழியிலே நற்கருணை நம்ம வாங்கியாச்சு. நற்கருணை ஆண்டவர் நம்ம நாக்கில் இருக்கிறாரு. அந்த உணவு நம்ம உள்ளே போயிருக்குது என்று சொன்னால் உள்ளத்திலிருந்து அந்த இயேசுவினுடைய அன்பு சாயலாக அந்த அன்பு பிரதிபலிக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
அந்த அன்பு நம்மள்கிட்ட பிரதிபலிக்கலைன்னு சொன்னால் திருப்பலி போவது வீண், ஸ்தோத்திர பலி எடுப்பது வீண், நற்கருணை வாங்குவது வீண், பிரசங்கம் கேட்பது வீண். குழந்தை முதல் இதுவரை பல ஆலயங்களுக்கு சென்று பல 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 ஸ்தோத்திர பலி எடுத்து பல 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 பிரசங்களை கேட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு நிற்கிறோமே, எல்லாம் வீண்,
Amen.
எல்லாம் வீண். இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் இன்று அவருடைய குரலை கேட்பீர்கள் என்றால் உங்கள் உள்ளங்களை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள். இன்று அவருடைய குரலை கேட்பீர்கள் என்றால் உங்கள் உள்ளங்களை கடினப்படுத்தாதீர்கள்.
கடினப்படுத்தாதீர்கள்.
எங்க பார்த்தோம்? சங்கீதம் 95, சங்கீதம் 95 6-7 வசனங்களை வாசிக்கலாம்.
ஆமென். வாருங்கள், தாழ்பணிந்து
6, 7 வசனங்களை வாசிக்கலாம். 6-7 வசனங்கள்.
ஆமென். வாருங்கள், தாழ் பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள். நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள். இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். ஆமென், ஆமென்.
ஆமென். இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம்.
எத்துணை நலம்.
செவி கொடுத்தோமா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை திருக்குடும்ப விழா, குடும்ப விழா. அந்த குடும்ப விழாவை எப்படி செலிப்ரேட் பண்ணோம்? அந்த அக்செப்டன்ஸ் நம்மகிட்ட இருந்துச்சா? அக்செப்டன்ஸ் இருந்துச்சா?
அந்த அன்பின் உறவை நாம் பகிர்ந்து கொண்டோமா? பகிர்ந்து கொண்டோமா? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் தேவ பிள்ளைகளே. அன்பின் நிறைவு ஆலயத்திற்கு செல்வது மட்டுமல்ல, நற்கருணை வாங்குவது மட்டுமல்ல, அங்கே சமாதானம் சொல்வது மட்டுமல்ல, வெளியில் வந்தும் அதை நாம் எந்த அளவிலே உபயோகத்தில் கொண்டிருக்கிறோம்? பரிவு இருக்கிறதா? இரக்கம் இருக்கிறதா? நல்லெண்ணம் இருக்கிறதா? மனத்தாழ்மை இருக்கிறதா? கனிவு இருக்கிறதா? பொறுமை இருக்கிறதா? அப்படிப்பட்ட அணிகலன்களை அணியும்படி ஆவியானவர் நமக்கு கற்றுத்தருகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ குறைவான ஞானம் உள்ளவர்கள் இவற்றை ஆண்டவரிடத்திலிருந்தே கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால தான் அந்த ஸ்தோத்திர பலியில் நான் அமர்வதையும்
எழுவதையும்
நான் அமர்வதையும்
எழுவதையும் அறிந்திருக்கும் இறைவனே.
ஆமென். நான் அமர்வதையும் எழுவதையும் அறிந்திருக்கும் இறைவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அப்போ அவர் நம்முடைய எங்கே உட்கார்ற, என்ன பண்ணுற, ஏது சரி எல்லாம் அவருக்கு தெரியுமே.
அல்லேலூயா.
அவருக்கு தெரியுமே. இயேசு கேட்பார் பேதுரை பார்த்து, என்னை நீ அன்பு செய்கிறாயா? ஆண்டவரே உமக்கு தெரியுமே. என் ஆடுகளை பேணி வள, ஆடுகளை பேணி வள, மந்தை சிதறடிக்க கூடாது. அந்த பயன்படுத்தக்கூடிய நேரம் கிடைச்சா, நன்மை செய்ய வாய்ப்பு இருந்தும் நீ செய்யலைன்னா அது பாவம்.
பாவம்.
நன்மை செய்ய வாய்ப்பு இருந்து நீ அதை செய்யலைன்னா பாவம். அதனால தான் சொல்றார் பாருங்க, ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும்.
மன்னிக்க வேண்டும்.
இவை அனைத்துக்கு மேலாக
அன்பையே கொண்டிருங்கள்.
அன்பையே கொண்டிருங்கள். அதுவே இவை அனைத்தையும் பிணைத்து நிறைவு
நிறைவு பெற
செய்யும்.
அப்போ கிறிஸ்து அருளும் அமைதி
உங்கள் உள்ளங்களை
உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக.
இவ்வமைதிக்கென்றே நீங்கள்
ஒரே உடலின்
ஒரே உறுப்புகளாக இருக்க அழைக்கப்பட்டீர்கள்.
இப்ப பாருங்க, ஒரே உறுப்புகளாக இருக்க அழைக்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களால் மாத்திரம்தான் முடியும்.
ஆமென்.
அன்பு, அதாவது ஒரே உடலின் உறுப்புகளாக அழைக்கப்பட்டோம் என்று சொன்னால் அவரது அன்பிற்குரிய இறை மக்களாக இருக்க வேண்டும்.
ஆமென்.
16ஆம் வசனம் சொல்லு பாருங்க, கிறிஸ்துவை பற்றி நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிக்கொள்வதாக, முழு ஞானத்தோடு ஒருவருக்கொருவர் கற்பித்து
அறிவுரை கூறுங்கள்.
ஒருவருக்கொருவர் கற்பித்து அறிவுரை கூறுங்கள். திருப்பாடல்களையும்
புகழ்பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் நன்றியோடு உளமாற பாடி கடவுளை போற்றுங்கள்.
ஆமென். இப்ப ஸ்தோத்திர பலி எடுக்கும் பொழுது நன்றியோடு கூடிய உளமாற பாடி கடவுளை போற்றுகிறதான் ஸ்தோத்திர பலி.
அல்லேலூயா.
ஒரு காலத்தில் ஜெபமாலை மாத்திரம் சொல்லி எங்களுக்காக வேண்டிக் கொள்ள, எங்களுக்காக வேண்டிக் கொள்ள சொல்லிக்கொண்ட அந்த ஒரு நிலை மாறி இப்போ ஆண்டவருக்கு நன்றி சொல்லக்கூடிய நிலை வர வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நன்றி சொல்லக்கூடிய ஒரு நிலைமை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இவ்வளவு செஞ்சிருக்காரு. நேற்று வரைக்கும் நமக்கு எப்படி இருந்தோம், இன்னைக்கு குறிப்பாக வேளாங்கண்ணிக்கு போனவங்க இங்கிருந்து போகும்போது எவ்வளோ பத்திரமா ஆண்டவர் கொண்டு போய் சேர்த்தார். ஆண்டவருடைய பிள்ளைங்க, ஆண்டவர் ஊழியம் செய்கிற பிள்ளைங்க, ஆண்டவர் தேடுற பிள்ளைங்க, அதே மாதிரி அங்கே போய் அங்கே இருந்து அங்கேருந்து கூகுள் மீட் அட்டன் பண்ணுறாங்க, ஜெபம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அங்கேருந்து திரும்பி வரும்போது கூட ஒரு காவல் தூதர் மாதிரி ஒரு காவல் தூதரை கூடவே வச்சு இந்த இடத்துல இங்கே போ, அங்கே போ, இப்படி வா, அப்படி வா என்று சொல்லி வழி நடத்தி கொண்டு வந்து வீட்டில் சேர்க்குறாரு. நன்றி சொன்னாயா?
நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
நன்றி சொல்ல மறந்துடுறோம். போகும்போது நன்றி கேட்குறோம், விண்ணப்ப ஆண்டவரே எங்களை பத்திரமா கொண்டு போய் சேருங்க. ஆனால் திரும்பி வந்த பிற்பாடு நன்றி சொன்னோமா? இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? அதனால தான் 17ஆம் வசனம் சொல்றது, எதை சொன்னாலும்
எதை செய்தாலும்
அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் செய்து
இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாய் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள்.
இப்ப நான் வாசிக்கிறேன். எதை சொன்னாலும்
எதை செய்தாலும்
நிறுத்துங்க. எதை செய்தாலும், எதை சொன்னாலும், எதை செய்தாலும், அடுத்து அனைத்தையும்
ஆண்டவர் இயேசுவின்
பெயரால் செய்து செய்து ஆண்டவர் இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாய் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி.
நன்றி செலுத்துங்கள்.
அதனால தான் நன்றி சொல்லுங்க. ஸ்தோத்திர பலி ஒவ்வொன்றுக்கு இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், நான் அமர்வதையும் நிற்பதையும் அறிந்திருக்கிறேன், உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளாக இதை கேட்கின்ற, கேட்க போகின்ற, லைவாக கேட்டுருக்கிற, யூடியூப்ல கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.
ஆமென், ஆமென்.
இன்றைய அநேக ஆத்துமாக்கள் இந்த செய்தியை, தேவ செய்தியை கேட்டு மனம் மாறி ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களுடைய, அன்பிற்குரிய இறை மக்களுடைய கொடைகள் என்ன, அவருடைய குவாலிட்டி என்ன, அவங்கள்ட்ட என்ன இருக்கணும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள கேட்கின்ற, கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கும்படியாக பிதாவே உம்மிடத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.